இந்த வீடியோ எல்லாருக்காகவும் இல்லை. இது எல்லாத்தையும் தாங்கி ஒன்றும் சொல்லாமல் உள்ளுக்குள்ளே உடஞ்சிக்கிட்டே இருக்கிற பெண்களுக்கானது. நீ ஸ்ட்ராங்காக இருக்கிறன்னு உனக்கு சொல்லி சொல்லி உன் வலியை மறக்க வச்சுட்டாங்க. Strong ஆகுறது உன் சாய்ஸ் இல்லை, அது உனக்கு கிடைச்ச ரோல். நீ அழலைன்னு எல்லாரும் நினைக்கிறாங்க, ஆனால் உன் மனசு தினமும் அழுதுகிட்டே இருக்கு. சத்தமில்லா வலி ரொம்ப ஆழமாக காயப்படுத்தும். நீ அட்ஜஸ்ட் பண்ணு, நீ கொஞ்சம் புரிஞ்சுக்கோ, நீ பொறுத்துக்கோ. இந்த மூன்று வார்த்தை தான் பெண்களை மெதுவாக அழிக்கும். நீ அட்ஜஸ்ட் பண்ணது காதலுக்காக இல்லை, உறவு உடையக்கூடாதுன்னு. ஆனால் நீ அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்ததால் நீ உன்னையே கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துட்ட. வாழ்க்கையில் காதல் மட்டும் போதாது. மரியாதை இல்லாத காதல் சிறை மாதிரி. நீ தாழ்ந்து அவன் உயரமாக உணர்ந்தா அது ரிலேஷன்ஷிப் இல்லை, அது அநியாயம். நீ ஸ்ட்ராங்னு சொல்லி உன்னை தனியாக விட்டாங்க. ஏன்னா ஸ்ட்ராங்காக இருக்கிறவ கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டாள்னு அவங்களுக்கு தெரியும். Strong உமனுக்கு யாரும் நீ எப்படி இருக்கணும்னு கேட்க மாட்டாங்க. அவன் உன்னை அடிக்கலை, அவன் கத்தலை, ஆனால் அவன் கேட்கலை, உன்னை கவனிக்கலை. இக்னோர் பண்ணுறது ஒரு விதமான வன்முறை தான். பெண்களை அதிகமாக உடைக்கிறது கோபம் இல்லை, ஹோப் தான். அவன் ஒரு நாள் மாறுவான், அவன் என்னை ஒரு நாள் புரிஞ்சுக்குவான், இதெல்லாம் ஒரு நாள் சரியாகிவிடும். ராங் பிளேஸில் வச்ச ஹோப் உன் வாழ்க்கையை மெதுவாக சாப்பிடும். உனக்காக வாழ நினச்சா உனக்கு அது கில்ட்டு. ஆனால் மற்றவர்களுக்காக வாழ்ந்தால் உனக்கு பெருமை. ஆனால் பெருமை உன்னை ஹீல் பண்ணலை, கில்ட்டு தான் உன்னை வாழ வச்சது. ஒரு நாள் மிரர் முன்னாடி நின்னா நான் யாருன்னு உனக்கே தெரியாமல் ஒரு கேள்வி வரும். பெயர் இருக்குது, உறவு இருக்குது, பொறுப்பு இருக்குது, ஆனால் நீ இல்லை. நீ டயர்டாக இருக்கிறன்னு ஃபீல் பண்ணுறதுக்கு யாரிடமும் பர்மிஷன் வேண்டாம். ரெஸ்ட் எடுக்கிறது தோல்வி இல்லை, அது உன் உரிமை. கத்த வேண்டாம், சண்டை வேண்டாம், கிளியராக இரு. மரியாதை இல்லை என்றால் அணுகலும் இல்லை. இருக்கிறதும் தைரியம், விலகிறதும் தைரியம். ஆனால் தினமும் உள்ளுக்குள்ளே சாகிறது எந்த தைரியமும் இல்லை. நீ திரும்ப வர வேண்டிய இடம் வேறெங்கும் இல்லை, நீயே. உன் குரல், உன் கனவு, உன் அமைதி, அவைகளை மீட்டுக்கொள். நீ அதிகம் கேட்கிறவள் இல்லை, நீ basic-ஆ தேடுகிறவள். நீ பேசிக்கை தேடுகிறவள். உன்னை புரியாத இடத்தில் உன் மதிப்பை நிரூபிக்காதே. உன்னை உடைத்த இடத்தில் உன் குணமடைதல் தொடங்காதே. பெண்ணே, உன்னை காப்பாற்றிக் கொள்ளும் முடிவே உன் சக்தி. அதுதான் உன் புரட்சி. Un vaazhkaiUnnudaiyathu.